ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பாயசம் தான் பண்ண போகிறோம். என்னங்க இது எப்போ பார் பாயசம் அது இதுன்னு சொல்கிறீங்களேன்னு சொல்கிறீங்களா? இல்லை, இது ஒரு டிஃப்ரெண்ட்டான பாயசம். இப்போ நியூ ட்ரெண்டிங்கில் ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. நானும் சாப்பிட்டு பார்த்தேன். இது என்ன பாயசம் அப்படின்னா வெத்தலை. நார்மலாக ஒரு ஃபங்க்ஷன், ஒரு நல்ல ஃபங்க்ஷன், எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலுமே முதல்ல நம்ம எதை வச்சு எல்லாருக்கும் அழைப்போம்? வெத்தலை பாக்க வச்சு தான் அழைப்போம். அந்த வெத்தலையை என்ன பண்ணுறோம்? போட்டுக்கிறவங்க அந்த காலத்தில் போட்டிருந்தாங்க, இப்போ எல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, தூக்கி போட்டுடுறாங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம சில சமயம் அதை என்னமா பண்ணுறோம், கஷாயமாக வச்சு வெத்தலை மிளகு அதெல்லாம் வச்சு கஷாயமாக போட்டு குடிக்கிறோம். இப்போ இதை வச்சே நம்ம வந்து பாயசம் செய்ய போகிறோம். அதான் என்னடா இது வெத்தலையை வச்சு பாயசமான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, வெத்தலையை வச்சு தான் பாயசம். எப்படி அப்படின்னா உங்களுக்கு என்ன வெத்தலை, இதுலேயே வந்து கருப்பு வெத்தலை இருக்குது, வெள்ளை வெத்தலை இருக்குது, நிறைய வெத்தலை, வெத்தலையிலேயே நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. எந்த வெத்தலை கிடைச்சாலும் பரவாயில்ல. உங்கள் வீட்லேயே நம்ம வெள்ளிக்கிழமையெல்லாம் சுவாமிக்கிட்ட வெத்தலைலாம் வைப்போம் இல்லையா, அந்த வெத்தலை இருந்தால் கூட பரவாயில்ல, அதையும் எடுத்துக்கோங்க. அரைச்சி ஒரு நாலஞ்சு எடுத்துனாலே போதும். நான் இப்போ வச்சுருக்கிறது வந்து கொஞ்சமாக தான் பால் வச்சுருக்கேன், சரியா? இது இந்த பால் வந்து நல்லா சுண்டணும், அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கொதிக்கணும். அதால் இது கொதிக்கட்டும். அதால் இந்த மாதிரி அரைச்சி நம்ம வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் இது தேவையான அளவு சர்க்கரை, உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட்னஸ் பிடிக்குமோ அந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்து, இது வரைக்கும் சர்க்கரை, சாரி சர்க்கரை இதை எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன அப்படின்னா பாதாம் முந்திரி ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன் இதை. அதுக்கப்புறம் வந்து குங்குமப்பூவை கொஞ்சமாக பாலில் போட்டு எடுத்து வச்சுக்க. குங்குமப்பூ இல்லைன்னா பரவாயில்ல, விட்டுருங்க, போடணுன்னு அவசியம் இல்லை. இதில் வந்து அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய், ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காவை தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பாதாம் பிசின், கொஞ்சமாக பாதாம் பிசின் எடுத்து நல்லா நுணுக்கிட்டு கொஞ்சம் நான் தண்ணியில் போட்டு இந்த மாதிரி வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லியாக மாறிடும். இதையும் எடுத்து வச்சுக்கோங்க, சரியா? இப்போ இது இந்த பால் வந்து நல்லா சுண்டணும். ஏன்னா நான் இன்றைக்கி கம்மியாக தான் பண்ண போகிறேன், அதால் பால் நான் கம்மியாக தான் விட்டுருக்கேன். இப்போ இதை நான் ஆல்ரெடி வந்து இது நம்ம சொல்கிறதுக்கு முன்னாலேயே இதை நான் வந்து அடுப்பில் வச்சுட்டேன். இதை பாருங்கள், இப்போ நல்லா வந்து திக்காயிண்டே வருது. கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா இதில் பாதாம் முந்திரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த விழுதை வந்து இதில் நம்ம வந்து சேர்க்க போகிறோம், சரியா? சேர்த்துட்டு கைவிடாமல் கலரணும். ஏன் அப்படின்னா இது கொஞ்ச நேரத்துலேயே அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் நம்ம என்ன பண்ணணும், கைவிடாமல் நல்லா கலரணும்.
கொஞ்சம் நல்லா திக்காகணும் இந்த பால். இப்போ ஒரு லிட்டர் பால் வச்சுருந்தீங்கன்னா அரை லிட்டர் ஆகணும். இந்த ஏடை அப்படியே எடுத்து எடுத்து அப்படியே நம்ம வந்து போட்டுனே வரணும் இதில். சரியா? என்னென்னா இது பாதாம் போட்டிங்களே எப்படி வரும்னு கேட்குறீங்களா? வரும். வரும்போது ஏ வருதை எடுத்து அப்படியே நடுவில் அப்படியே எடுத்து எடுத்து இப்படி போட்டுனே வாங்க. பால் சுண்டட்டும். அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம தட்டி வச்சுருக்கோம் இல்லையா ஏலக்காய், அந்த ஏலக்காவை வந்து இது உள்ள நம்ம போட்டுற போகிறோம். சரியா? ஏலக்காவோட இந்த பால் நல்லா கொதிக்கட்டும். கைவிடாமல் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம கலருவோம். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. பச்சை கலரில் என்டையர்லி கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த பாயசம். இது குடிக்கிறதால சளியெலாம் அவ்வளோவா சேராது. என்னங்க பாயசம் குடிக்க குடின்னு சொல்கிறீங்க, சளி சேருமேன்றீங்களா? கிடையவே கிடையாது. இதில் நம்ம வெத்தலையும் ஆட் பண்ணுறோம் இல்லையா, அதால் சளியெலாம் பிடிக்காது. குழந்தைங்க கூட இனிமேல் அந்த அந்த மாதிரி கஷாயம் குடிக்காத குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி சுகர் கொஞ்சம் கம்மியாக போட்டுட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இதில் பாதாம் முந்திரி எல்லாம் போடுறதால ஸ்ட்ரென்த்தனிங்கும் குழந்தைங்களுக்கு ஆகும், சளி அவ்வளோவா சேராது. சரியா? அந்த மாதிரி போட்டு குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி பாயசம் செஞ்சு கொடுங்க. கொஞ்ச நேரம் இது கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். நீங்கள் பாதாம் பிசன் வந்து நான் ஆல்ரெடி வந்து ஊற வச்சு கொஞ்சம் ஃப்ரிட்ஜுள்ளேயே எடுத்து வச்சுருந்தேன். இப்போது எடுத்து போடணுமே அப்படின்றதுக்கோசரம் வச்சுருக்கேன். இல்லை இதை லாஸ்ட்டு கூட நம்ம வந்து இந்த பாதாம் பிசனை லாஸ்ட்டாக எடுத்து போடலாம். அப்புறம் வந்து இந்த அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெத்தலை அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம கொதிக்கும் போதே போடக்கூடாது, கேஸை ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த வெத்தலை சாறை இதில் விடணும். ஏன் அப்படின்னு கேட்டால் அந் அதனோட இது எல்லாமே போயிட்டு கசப்பாக கொஞ்சம் மாறிடும் நம்ம கொதிக்க விட்டோம்னா. அதெல்லாம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு அப்புறம் அந்த அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா அந்த வெத்தலை எக்ஸ்ட்ராக்டை வந்து இதில் நம்ம ஆட் பண்ண போகிறோம். இது கொதிக்கட்டும், கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா பால் நல்லா சுண்டி இருக்குது பார்த்திங்களா? அந்த பாதாம் பிஸ்தா எல்லாம் போட்டதால் இன்னும் கொஞ்சம் திக்கனிங் ரொ ரொம்ப கொஞ்சம் நல்லா திக்காகவே ஆயிருக்கு. இந்த சமயத்தில் நம்ம சுகர் போடும்போது அகைன் அது கொஞ்சம் லிக்விடாக தான் ஆகும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதால் பால் ஆல்ரெடி எப்போவுமே காய்ச்சி வச்சுக்கோங்க. இதை பாருங்கள் சுகர், ஏன்னா இது பால் திக்காக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஸ்வீட்னஸ் அதுவே கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதெல்லாம் கம்மியாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். சர்க்கரையை போட்டு நல்லா கிண்டணும். அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கோம் இல்லையா குங்குமப்பூ வார்ம் மில்கில் போட்டு அதையும் இதில் ஆட் பண்ணிவிடுங்க. போட்டுட்டு நல்லா கலரி விடலாம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பாயசம், செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அந்த பாலை எடுத்து ஆற வச்சுட்டு இந்த பார்த்திங்களா ஏடு நல்லா படிஞ்சிருக்கு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டைமில் நம்ம என்ன பண்ணிடணும், அரைச்சி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெத்தலை, அந்த சாறையும் இது உள்ளே விட்டுடணும். ஆர்டிஃபிஷியல் கலர்ஸ் எதுவுமே நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. இந்த கலரே ரொம்ப நல்லாயிருக்கும் ப்ளசண்ட்டாக. அதை பார்த்திங்களா தெரியறதா? அந்த வெத்தலையோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கு. சில பேர் கருப்பு வெத்தலை போடணுன்னாலும் போட்டுக்கோங்க, அது இன்னும் நல்லா டார்க் கலராக வரும். சரியா? அதுக்கப்புறம் இந்த பாதாம் பிசுன்னு இருக்குது இல்லையா, அதையும் இது உள்ளே போட்டுருங்க. போட்டு நல்லா கலரிட்டு ஃப்ரிட்ஜு உள்ளே எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சுட்டு உங்களுக்கு கொஞ்சம் திக்காக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் குடிக்கிறதுக்கு முன்னால் கொஞ்சமாக வந்து பாலை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் வந்து நான் நெக்ஸ்ட்டு வந்து முந்திரி திராட்சைலாம் எதுவும் வறுத்து போடல, ஏன்னா நம்ம ஆல்ரெடி அதிலேயே போட்டிருக்கோம். இப்போ நிறைய பேர் ஹெல்த்து கான்ஷியஸாக இருக்கிறதால அந்த மாதிரி ஆட் பண்ணிக்க வேண்டாம், இதுவே போதும். இது குழந்தைங்களுக்கும் கொடுங்க, குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சளி வருமே அந்த மாதிரிலாம் கவலையே வேண்டாம். இதை பாருங்கள், நல்லா திக்காக அப்படியே நல்லாவே இருக்கும். பாதாம் பிசுன்னு அங்கங்கே ரொம்ப நல்லா இருக்குது. இதை பாருங்கள், பார்க்கும்போது க்ரீன் கலரும் இருக்குது, அப்படியே ரொம்ப நல்லா இருக்குது. ஃப்ரிட்ஜ் உள்ளே வச்சுட்டு சில்லுன்னு சாப்பிட்லாம், இல்லை சூடாகவும் சாப்பிடுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட அடுத்த விலாகில் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர். இந்த ரெசிபி எப்படி இருக்குன்னு சொல்லி செஞ்சு பார்த்து குடிச்சிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஒரு வெரைட்டியோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.